அன்பிற்கினிய நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் தினமும் நம்மை சுற்றி எங்கு பார்த்தாலும் வண்ண சுவரொட்டிகள், வாழ்த்து பலகைகள், சுவர் எங்கும் எழுத்து குப்பைகள் பார்க்கிறோம். யார் படிக்கிறார், இதனால் என்ன பயன் என்ற உணர்வே இல்லாமல் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துவதுடன் சுற்றுச்சூழலை மாசுபடுத்தும் வெட்டி புகழ்ச்சிகள், புகழைத் தேடும் புலம்பல்கள் பற்றிய பதிவுதான் இது. புகழ் என்றால் என்ன? புகழ் என்பதற்கு இசை, ஒளி, கீர்த்தி, சீர் என்று அகராதி விளக்கம் கூறுகிறது. ஒரு மனிதன் சிறப்பாக வாழ்கிறான் என்பதற்கான அடையாளமே புகழ், அங்கீகாரம். அது நற்குணங்களாலும் நற்செயல்களாலும் பிறரால் அங்கீகரிக்கப்படும், அதாவது தானே உருவாகி வரக்கூடிய பண்பாகும். புகழ் என்பது அழிவதில்லை எனும் கூற்று உண்மையாக இருக்க வேண்டுமென்றால் அது செயற்கையாக உருவாக்கப்படாமல் இயல்பாக வளரும் ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். இதனால் தான் அரிஸ்டாட்டில் சொல்வார், செயல் முக்கியம், புகழ் அதன் விளைவு மட்டுமே என்று என்கிறார். ஆனால் நிலைமை எப்படி இருக்கிறது? தற்காலத்தில் புகழ் வேட்டையை பார்த்தோல் மனம் சகிக்கவில்லை. மனிதன் உழைப்பது, பாடுவது, இசைப்பது, பேசுவது, எழுதுவது, விஞ்ஞானத்தில் ஈடுபடுவது எல்லாம் தன் இருத்தலை நியாயப்படுத்திக் கொள்வதற்காக. மரம் கூட பலருக்கு நிழல் கொடுக்க வேண்டுமே என்று விரைந்து வளர்கிறது. புல் கூட தான் வளர்ந்த மண்ணின் அரிப்பை எதிர்த்து வெள்ளத்துடன் போராட்டம் புரிகிறது. ஆனால் தமக்கோ மற்றவருக்கோ உருப்படியாக எதுவும் செய்யாமலே அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்படுபவர்கள் ஏராளம். சமகாலத்தில் புகழுக்காக அனைவரும் வீண் ஓட்டத்தில் இருக்கின்றார்கள். கோயில்கள், பொது இடங்கள், தெருக்கள், கட்டிடங்கள் எங்கு பார்த்தாலும் பெயரை பதிக்கத்தான் மனிதர்கள் துடிக்கின்றார்கள். பெரும் தொண்டு செய்வதை விட அந்த தொண்டு செய்ததற்கான தங்கள் பெயர் மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதே செய்யாமலேயே புகழை தேட வேண்டும், அடைய வேண்டும் என்பதுதான் இவர்களின் இலக்கு. இவ்வகையான புகழ் வேட்டை உலகில் ஒவ்வொரு மூலையிலும் பரவி உண்மையான பணியாற்றுவோரை மறைக்கிறது. நாமே செய்த நற்காரியங்கள் நாம் விளம்பரம் செய்து கொள்ளும் போது அந்த ஒரு காலத்திற்கு இப்பொழுது எல்லாருமே தள்ளப்பட்டு விட்டார்களோ என்ற எண்ணம் வருகிறது. அதிகமான புகழ் தேடும் மனம் உண்மையான மகிழ்ச்சியை மறைக்கும், மார்க்கஸ் அவரேலியஸ் சொல்கிறார். நிலையற்ற புகழின் உண்மைத்தன்மை எவ்வளவு தூரம் இருக்கும் பாருங்கள். பொது இடங்களில் பெயரை எழுதுவது, திருமண பத்திரிகையில் கூட பெயரை முன்னிலைப்படுத்துவது, அரசியல் நிகழ்வுகளில் பெயர் இடம்பெற வேண்டும் என்று போராடுவது, இவை அனைத்தும் நிலையற்ற புகழின் அடையாளங்கள், ஆரவாரங்கள். இன்றைய உலகில் பணம் கொடுத்து பட்டம் வாங்கிக் கொள்வதும் விழாக்களில் மாலை அணிந்து புகழ் பெறுவதும் வழக்கமாகிவிட்டது. ஆனால் உண்மையான புகழ் தானாகவே வர வேண்டும். செயற்கையாக உருவாக்கப்படும் புகழ் வந்த சுவட்டில் மறைந்துவிடும். உன் புகழை உலகம் புகழட்டும், அதை நீயே புகழ்ந்து கொண்டால் அது களவு புகழாகும் என்கிறார் வள்ளுவர். இப்படி மனிதன் புகழுக்குரியவரை மறந்து போகிறானே. வாழ்வை வளமாக மாற்ற உதவிய சின்னங்களும் வரலாறு கலை பொக்கிஷங்களும் நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம், பார்த்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அவற்றை உருவாக்கிய மக்களின் பெயர்களை பலர் உணர மறுக்கின்றனர். மாமல்லபுரத்தின் சிற்பங்களை செதுக்கியவர்கள் யார் என்று தெரியுமா நமக்கு? எத்தனை கோயில்கள், கோட்டைகள், சாலைகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றை பற்றிய நினைவு, அதை உருவாக்கியவர் பற்றிய ஒரு நன்றி உணர்வு கூட யாருக்கும் இருப்பதில்லையே. நாம் தினம்தோறும் பயன்படுத்தும் சாதனைகளுக்கு சாதனங்களுக்கு பின்னாலே பலர் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் புகழை பெறுகிறார்களா? இல்லையே. நல்ல செயலை செய்தவரை, நல்ல செய்தியை பகிர்ந்தவரை, நல்ல நூலை வாசித்தாலும் எழுதியவரை எத்தனை பேர் பாராட்டுகிறார்கள், நன்றி கூறுகிறார்கள். நல்ல நிகழ்ச்சியை பார்த்ததும் அதற்கு காரணமானவர்களை தொலைபேசியில் பாராட்டுகிறாமா, இல்லை நேரில் பார்த்தால் கூட ஒரு மண் நன்றி உணர்ச்சியுடன் அவர்களை புகழ்ந்து பேசுகிறோமா? ஏன் நம் சக துறையிலே இருப்பவர்களை கூட இரையை நோக்கி பாயும் இன்னொரு வேட்டை நாயைப் போல குதற துடிக்கிறோமே தவிர சிநேகத்துடன் கைகுலுக்கி கௌரவப்படுத்துகிறோமா? உலகம் மறக்கலாம், ஆனால் நேர்மையான முயற்சிகள் காலத்தை தாண்டி நிலைத்து நிற்கும் என்கிறார் சாக்ரட்டிஸ். அப்படிப்பட்ட உண்மையான புகழின் விலை என்ன? புகழுக்காக செய்யப்படும் செயல் உண்மையான புகழை பெறுவதில்லை. அதை எதிர்பார்க்காமல் செய்யும் செயல் புரிபவர்களே காலத்தில் நிலைத்து நிற்கிறார்கள், சாகா புகழ் பெறுகிறார்கள், மறக்க முடியாதவர்களாகிறார்கள். பாராட்டை பெற்றே தான் எந்த ஒரு செயலும் செயல்பட வேண்டும் என்ற எண்ணம் நீங்க வேண்டும். மாமல்லபுரத்தின் சிற்பங்களை செதுக்கியவர்கள் புகழுக்காக அதை செய்ததில்லை. எத்தனையோ பெரிய கலைநுட்பமிக்க காலத்தை வென்ற கோயில்கள், கோட்டைகள், பாரம்பரிய சின்னங்கள் பாருங்கள், சொல்லுவதை கேளுங்கள். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த கலை பொக்கிஷங்களை தந்தவர்கள் எந்த அங்கீகாரத்தை பார்த்து அவற்றை செய்தார்கள், செதுக்கினார்கள்? அவர்கள் புகழை பெற்றிருக்க துடித்தார்களா? அப்படி அவர்கள் பெயரை மட்டும் பொறிக்க ஆரம்பித்திருந்தால் இந்த கலை பொக்கிஷங்களின் நிலை என்ன ஆயிருக்கும்?
உலக நன்மைக்காக உழைத்தவர்கள் புகழுக்காக உழைக்கவில்லை. அவர்களின் பணி புகழை பெற்றது. உன்னதமான செயல் செய், புகழும் பெருமையும் தானாகவே உன்னை தேடி வரும் என்கிறார் அப்துல் கலாம். எனவே நண்பர்களே, சிந்தனைவாதிகள் பிளே பிளாட்டோ, அரிஸ்டாட்டில், சாக்ரடீஸ், திருவள்ளுவர், இன்னும் எண்ணற்ற சாதனை மனிதர்கள் சரித்திரத்தில் இடம்பெற்றவர்கள் காலம் தாண்டியும் அவர்களுக்கு கிடைக்கின்ற அங்கீகாரத்திற்கு காரணம் அவர்கள் அங்கீகாரத்திற்கு ஆசைப்படாமல், புகழை விரும்பாமல் அவர்கள் அவர்களாகவே வாழ்ந்ததால் தான். எனவே உண்மையான அங்கீகாரம் என்பது நமக்கு நாமே உண்மையாக வாழ்வதும் நம்முடைய கடமையை ஆற்றுவதன் மூலம் கொடுத்து கொள்கின்ற அங்கீகாரம்தான். இந்த நிலை வந்துவிட்டால் எல்லாமே நம்மை தேடி வரும். எனவே உலகின் உயர்ந்தோர் புகழுக்காக உழைக்கவில்லை, அவர்கள் செய்த பணியால் புகழை பெற்றார்கள். உண்மையான புகழை தேடுவது அதற்காக உழைப்பதிலேயே இருக்கிறது, விளம்பரம் செய்வதில் அல்ல. அதனால் நாம் எதற்காக செயலை செய்கிறோம் என்பதை கணித்து பார்க்க வேண்டும். உலக நன்மைக்காக செயல்படும் அனைவரும் தங்களுக்கான அங்கீகாரம் தேடாமல் செயலால் புகழ் பெறுவதே உண்மையான வெற்றி என்று நாம் கண்ணார கண்டிருக்கிறோம். எனவே நமக்கான புகழை நாம் நம்மை மிஞ்சும் செயலால் மட்டுமே பெற முடியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.